கட்டுரை சுயராஜ்யக் கட்சி. சித்திரபுத்திரன். தென்னாட்டு ஐயங்கார் பிராமணர்களால் சுயராஜ்யக் கட்சி ஆக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு பிறப்பிடமாகவும் முதல் பலியாகவும் கொடுக்கப்பட்டது வங்காளமும் பிராமணர் வலையில் சிக்கி ஏமாந்த தேசபந்து தாசருமே ஆகும். எப்படியோ தேசபந்து தாஸ் தனது குற்றத்தை உணர்ந்து வருத்தப்படுவதற்கு முன்னும் உலகத்தார் திட்டும் வார்த்தைகள் தன் காதுக்கு எட்டுவதற்கு முன்னும் பரமபதம் அடைந்துவிட்டார். தென்னாட்டு பிராமணர்களும் அவருக்கு தென்னாட்டில் கோவில் கட்டி உருவம் வைத்து பிரதிஷ்டை செய்து வைத்து விட்டார்கள். விபூஷண ஆழ்வார் உருவத்திற்கு வைணவ கோவில்களில் கிடைத்திருக்கும் இடத்திற்கு மேலாகவே நமது தாசர் உருவத்திற்கு சுதேசமித்திரன் ஆபீஸில் இடம் கிடைத்துவிட்டது. அது மாத்திரம் அல்லாமல் நம் நாட்டு பிராமணச் சூழ்ச்சிக்கும் நமது தாசர் வாழ்க்கையே அடிக்கடி வேதக் கட்டளையாக எடுத்துச் சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் பிறந்த வங்காளத்தில் தாசர் வாக்கு சிரிப்பாய்ச் சிரிக்கிறது. அவர் சிஷ்யர்களும் அவருடைய உபதேசங்களை காற்றில் பறக்கவிட்டு விட்டார்கள். கல்கத்தா இந்து முஸ்லீம் ஒப்பந்தமும் இந்து முஸ்லீம் ஒற்றுமையும் இப்போது எவ்வாறு இருக்கிறது? கல்கத்தா இந்து முஸ்லீம் கலவரமும் வங்காள மாகாண மகாநாடு நடவடிக்கையும் கவனித்தவர்கள் வங்காளத்தில் தாசருக்கு என்ன மதிப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பது விளங்கும். ஐநூறு பிரதிநிதிகள் ஒன்று கூடி வங்காள ஒப்பந்தத்தை ரத்து செய்தார்கள் என்கிற செய்தி எட்டியிருக்கிறது. இது சட்டப்படி செல்லுமா இல்லையா என்பதை பற்றி நமக்கு கவலையில்லை. வங்காளத்தில் சுயராஜ்ய கட்சிக்கு உள்ள செல்வாக்கையோ அல்லது சுயராஜ்ய கட்சிக்கு எவ்வளவு கட்டுப்பாடு இருக்கிறது என்கிற விஷயத்தையோ இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். அல்லாமலும் சட்டசபைகளை விட்டு வெளியேறிய கனவான்களில் வங்காள சட்டசபைக்காரர்கள்தான் மறுபடியும் சட்டசபைக்குள் அவசரச் சட்டத்தை தடுக்கிறோம் என்கிற பெயரின் பேரில் முதல் முதல் உள்ளே நுழைந்தவர்கள் நுழைந்து சட்டத்தை தடுத்தார்களா? இவர்களால் தடுக்க முடிந்ததா? அன்றைய பிரயாணப்படி சுயராஜ்ய கட்சி மெம்பர்களுக்கு லாபமாயிற்று. சுயராஜ்ய கட்சி மெம்பர்களும் இருந்துதான் அவசரச் சட்டம் சட்டசபையில் நிறைவேறிற்று என்கிற கௌரவம் சர்க்காருக்கு கிடைத்தது. இதனால் கஷ்டப்படுகிறவர்கள் பொதுஜனங்கள். சென்னை மாகாணத்தின் யோக்கியதையோ வெளியில் பேச வெட்கக்கேடு. ஐயங்கார்களும் ஐயர்களும் தான் சுயராஜ்ய கட்சிக்கு மெம்பர்கள். மற்றபடி யாருக்காவது உத்தியோகமோ பதவியோ வயிற்றுக்கு கஞ்சியோ கொடுப்பதாய்ச் சொன்னால்தான் இவர்களுக்கு பிராமணரல்லாதார்களில் சத்தம் போடவோ கூட திரியவோ இரண்டொரு ஆட்கள் கிடைக்கும். அது நின்று போனவுடனே அந்த ஆட்களே இவர்கள் பேரில் திரும்பிக் கொள்ளுவார்கள்.
சென்னை மாகாணத்தில் உத்தியோகம் கிடைக்காததினால் மந்திரிகள் பேரில் கோபித்துக் கொண்டும் காங்கிரசில் சேர்ந்து வீராப்பு பேசுவதற்கு வெட்கப்பட்டுக் கொண்டும் சர்க்காருக்கு நல்ல பிள்ளைகளாய் நடக்க ஆசைப்பட்டுக் கொண்டும் இருந்த சுயேச்சை கட்சியார் என்கிற ஒரு கூட்டத்தார் தங்களுக்கு தேசத்தில் அடியோடு மதிப்பில்லை என்பதை அறிந்து தங்கள் மானம் வெட்கத்தையெல்லாம் சுட்டெரித்து தாங்கள் விடிய விடிய குற்றம் சொல்லி பரிகாசம் செய்து கொண்டிருந்த கட்சியாகிய சுயராஜ்ய கட்சியில் சரண் புகுந்தார்கள். சுயராஜ்ய கட்சியாருக்கும் இவர்களை விட வேறு கதியில்லாததால் அவர்களையும் இவர்கள் அழைத்தார்கள். இதை பற்றி அவர்களை கேட்டதற்கு சுயராஜ்ய கட்சி கொள்கையை நாங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, ஒற்றுமையை உத்தேசித்து ஒப்பந்தத்தில் மாத்திரம் கையெழுத்து போட்டோம் என்று சொன்னார்கள். என்ன ஒப்பந்தம்? இரண்டு பேரும் சேர்ந்து பாமர ஜனங்களை ஏமாற்றலாம், கிடைப்பதில் ஆளுக்கு பாதி வைத்துக் கொள்ளலாம் என்கிற ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் பலனாய் சட்டசபை அபேட்சகர்களாய் சுயராஜ்ய கட்சியாராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டார்கள். ஆனால் இப்போது பரஸ்பர ஒத்துழையாதார் என்கிற மற்றொரு கட்சியார் சென்னை மாகாணம் தவிர மற்ற மாகாணங்களில் தலை சிறந்து விளங்குவதால் சுயேச்சை கட்சிக்காரர்கள் ஒவ்வொருவராய் இப்போது பரஸ்பர ஒத்துழையாதார் கட்சியில் சேருகிறார்கள். சுயேச்சை கட்சித் தலைவர் ஸ்ரீமான் வெங்கடபதி ராஜு என்பவர் தன்னை சுயராஜ்ய கட்சியின் சார்பாய் சுயராஜ்ய கட்சியார் சட்டசபைக்கு நிறுத்தாமல் ஒரு பிராமணனை நிறுத்திவிட்டதால் அவர் சுயராஜ்ய கட்சியை விட்டுவிட்டு பரஸ்பர ஒத்துழைப்பு கட்சியில் சேர்ந்துவிட்டார். மற்றபடி சுயராஜ்ய கட்சியின் சார்பாக சட்டசபைக்கு நிறுத்தப்படும் ஆள்களின் யோக்கியதைகளைப் பற்றியோ கேட்க வேண்டியதில்லை. மானம், வெட்கம், சத்தியம், தேசபக்தி, நாணயம் ஆகிய குணங்களைச் சுட்டெரித்த பரிசுத்தவான்களாக பார்த்தே நியமிக்கிறார்கள். பிரசாரத்துக்கு வெளியில் போகும்போது கூட்டிக் கொண்டு போகும் ஆட்களைப் பற்றியோ சொல்லத் தேவையில்லை. ஐயங்கார் மடியிலிருக்கும் பணம் காணாமல் போய்விட்டால் மடியை பிரித்து மூட்டையை அவிழ்த்து பரிசோதிக்கும்படியான நவமணிகளைத்தான் கூட்டிப் போவார்கள். பிரசங்கத்தின் தோரணையோ பிராமணர் அல்லாதவர்களுக்கெல்லாம் நாங்கள்தான் பிரதிநிதிகள், எங்களோடுதான் எல்லா பிராமணரல்லாதார்களும் சேர்ந்திருக்கிறார்கள், எங்கள் அங்கத்தவர்களும் எங்கள் பிரசாரகர்களும் பிராமணரல்லாதார்கள்தான் என்று பறையடிப்பார்கள். அங்கத்தவர்களோ சட்டசபைக்கு நிற்பவர்கள், பிரசாரகர்களோ இரண்டனா காணாவிட்டாலும் மடியை அவிழ்த்து காட்ட வேண்டியவர்கள். இந்த நிலைமையில் நாட்டையே கலக்குகிறார்கள். சட்டசபை உத்தியோக ஆசை பிடித்தவர்கள் தவிர சுயராஜ்ய கட்சியில் சர்க்காருக்கு ஒரு நாலனாவாவது வரி கொடுக்கக்கூடிய குடியானவர்கள் எத்தனை பேர் சுயராஜ்ய கட்சியில் அங்கத்தினர்? அல்லது இந்த பிரசார உத்தியோகம் போய்விட்டால் வேறு வழியில் தங்களது மனசாட்சியை விற்காமல் ஜீவனம் செய்யலாம் என்று சொல்லக்கூடிய பிரசாரகர்கள் எத்தனை பேர் இவர்களோடு இருக்கிறார்கள்?
இவர்கள் தந்திரத்தையும் சூழ்ச்சியையும் அறியாமல் இதனால் தேச பக்தர்கள் ஆகலாமா என்று நினைத்துக் கொண்டு ஏதாவது ஒன்றிரண்டு உத்தமர்கள் இருந்தாலும் இருக்கலாம். அவர்களைப் பற்றி கவலையில்லை. தாங்கள்தான் பிராமணரல்லாதார் பிரதிநிதிகள், தங்கள் கட்சியில்தான் பிராமணரல்லாதார் இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொள்ள இவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? உண்மையில் பிராமணரல்லாத அறிவாளிகளோ, செல்வவான்களோ, முக்கியஸ்தர்களோ, தேச பக்தர்களோ சுயராஜ்ய கட்சியிலாவது காங்கிரசிலாவது இருப்பார்களானால் இந்தியா சட்டசபைக்கு நிறுத்த இவர்களுக்கு பிராமணரல்லாதாரில் ஆள்கள் கிடைக்காமல் போவானேன்? வட ஆற்காடு, செங்கல்பட்டு, தென் ஆற்காடு ஆகிய மூன்று ஜில்லாவில் ஸ்ரீமான் எம் கே ஆச்சாரிக்கு சமானமான ஆள் கூட இவர்கள் கட்சியில் பிராமணரல்லாதாரில் கிடைக்கவில்லையா? பெரிய மிராசுதார்களும் அறிவாளிகளும் உள்ள திருச்சி, தஞ்சை ஆகிய ஜில்லாக்களில் ஸ்ரீமான் ஏ ரங்கசாமி ஐயங்காருக்கு சமானமானவர்கள் கூட கிடைக்கவில்லையா? எவ்வளவோ செல்வவான்களும் அறிவாளிகளும் ஜமீன்தார்களும் தேச பக்தர்களும் நிறைந்த மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் ஆகிய ஜில்லாக்களில் ஸ்ரீமான் சேஷையங்காருக்கு சமானமானவர்கள் கூட கிடைக்கவில்லையா? சென்னையில் உள்ள அவ்வளவு பெரிய பிராமணரல்லாத பிரமுகர்களில் ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காரைத் தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லையா? அப்படியானால் இந்த பிராமணர்கள் வெட்கமில்லாமல் எப்படி தங்களை பிராமணரல்லாதார் பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொள்ள முடியும்? ஏதோ சில பிராமணரல்லாதார் அறியாமையாலும் வயிற்றுக் கொடுமையாலும் இவர்கள் பின்னால் திரிந்தால் அவர்களை வைத்துக் கொண்ட இவர்கள் பிராமணரல்லாதார் பிரதிநிதிகள் ஆய்விடுவார்களா? தமிழ்நாட்டில் உள்ள பிராமணரல்லாதார் எல்லாரையும் தங்கள் பின்னால் திரிகிற சிலரைப் போலவே நினைத்துவிட்டார்களா? இவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? ஜஸ்டிஸ் கட்சியாராவது பிறரால் உத்தியோக ஆசை பிடித்தவர்கள் என்று சொல்லப்பட்டாலும் பிராமணரல்லாதார்களைத் தவிர வேறு யாரும் அவர்கள் அங்கத்தினரல்ல. அவர்கள் கூட்டங்களிலும் மகாநாடுகளிலும் காங்கிரஸ் சுயராஜ்ய கட்சியார் கூடுகிற கூட்டத்தை விட எத்தனையோ மடங்கு அதிகமாய்க் கூடுகிறார்கள். எல்லா உத்தியோகமும் தங்களுக்கே வரவேண்டுமென்று அவர்கள் பாடுபட்டு உத்தியோகத்திற்கு ஒவ்வொரு ஆள்கள் வீதம் மாத்திரம் அந்த கட்சியில் இருப்பதாய் வைத்துக் கொண்டாலும் அந்த எண்ணிக்கையும் இந்த காங்கிரஸ் சுயராஜ்ய கட்சி பிராமணர்களை விட இவர்களோடு திரியும் பிராமணரல்லாதார்களை விட எத்தனையோ மடங்கு அதிகமாய்த்தான் இருக்கும். மதுரை மாகாண காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தையும் சென்னை கோவை மதுரை நிர்வாக கமிட்டி கூட்டத்தையும் தமிழ்நாட்டின் சார்பாய் எல்லா இந்திய காங்கிரசிற்கும் சபர்மதி ஒப்பந்தத்திற்கும் போன கூட்டத்தையும் எண்ணி பார்த்துவிட்டு இவர்கள் பொதுக்கூட்டத்திற்கும் ஜஸ்டிஸ் கட்சி பொதுக்கூட்டத்திற்கும் வரும் ஜனங்களையும் அதிலுள்ள பிராமணர் பிராமணரல்லாதாரின் எண்ணிக்கையும் பார்த்தால் எது பொதுஜனங்கள் பிரதிநிதித்துவம் பொருந்தியது, எது பிராமணரல்லாதார் பிரதிநிதித்துவம் பொருந்தியது, எது பிராமணர்கள் பிரதிநிதித்துவம் பொருந்தியது என்பது கடுகளவு மூளை உள்ளவனுக்கும் விளங்காமல் போகாது.
நமது நாட்டில் பிராமண பத்திரிகைகள் பிராமண சூழ்ச்சியில் செல்வாக்கு பெற்றுவிட்டதினாலும் பிராமண வக்கீல்கள் செல்வாக்கு பெற்றுவிட்டதாலும் உத்தியோகங்களிலும் பிராமணர்கள் செல்வாக்கு பெற்றுவிட்டதாலும் பாமரஜனங்கள் ஏமாறவும் பயப்படவும் ஏற்பட்டு போய்விட்டதால் பிராமணரல்லாதாரை பிராமணர்கள் ஏமாற்ற வசதி ஏற்பட்டுவிட்டது. ஆதலால் பிராமணரல்லாத உண்மை தேச பக்தர்கள் சிலராவது ஒன்று கூடி இந்த பிராமணர்கள் காங்கிரஸ் என்பதன் பெயராலும் மகாத்மாவின் பெயராலும் சுயராஜ்ய கட்சி என்பதன் பெயராலும் செய்யும் புரட்டுகளையும் பித்தலாட்டங்களையும் பாமரஜனங்கள் அறியும்படி வெளியில் எடுத்துச் சொல்லவும் சொல்லக்கூடிய பத்திரிகைகளை அவர்களிடம் பரப்பவுமான தொண்டே கொஞ்ச காலத்திற்காவது செய்து வந்தால் நமது நிலை இப்படி எடுப்பார்க்கே குழந்தையாய் இனி இருக்க முடியாது என்றே சொல்லுவோம். குடியரசு கட்டுரை, மே முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.